நண்பர்களே, ஒரு மிகப்பெரிய வேறுபாட்டினை உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுகின்றேன். ஒருவருக்கு வெற்றியோ அல்லது தோல்வியோ நிகழ்ந்தது என்று எவ்வாறு நீங்கள் கூறுகின்றீர்கள்? அல்லது எதனை வைத்து அதனை தீர்மானிக்கின்றீர்கள்? எனது கேள்வி உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகின்றேன். வெற்றி என்றும் தோல்வி என்றும் எதுவுமே இல்லை. என்ன குழப்பமாக இருக்கின்றதா? ஆம், வெற்றியும் தோல்வியும் இந்த உலகு எழுதி வைத்துள்ள ஒரு குழப்பம் நிறைந்த புதினம். ஆம் நண்பர்களே, அரச காலத்தில் இருந்தே வலிமை வாய்ந்தவர்களும் வலிமை குன்றியவர்களும் இந்த உலகில் பிறந்து வளர்ந்து சாதித்து இழந்து இறந்தும் இருக்கின்றார்கள். ஆக வலிமை வாய்ந்தவர்களும் வலிமை குன்றியவர்களும் ஒருங்கே வாழ்ந்து மடிந்தவர்கள்தான் எனும்போது இந்த உலகு பொதுவில் யாவருக்கும் சொந்தம் என்றாகி விடுகின்றது அல்லவா? எனவேதான் எனது அருமை மாணவ செல்வங்களே, படியுங்கள். படிப்பு ஒன்றுதான் நம்மை அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்லும். ஆனால் முதல் மதிப்பெண் பெற்றால்தான் நம்மால் இந்த உலகில் வாழ முடியும் என்பது ஒரு போதும் ஏற்கத்தகுந்தது அல்ல. எனவே படிப்பு கூடவே வாழ்வியல் தத்துவங்களையும் கொண்டு வாழ்க்கையை முன்னெடுங்கள். கோழைத்தனமான முடிவுகளும் சில கிழட்டு அரசியல் தந்திரவாதிகள் புனையும் சமோசா வியாபாரங்களும் கண்டிப்பாக நமது மண்ணில் இருந்து வேரறுக்கப்பட வேண்டும். படிப்பு ஒன்றுதான் நம்மை அடுத்த நிலைக்கு இட்டுச் செல்லும், முதல் மதிப்பெண் அல்ல. கல்வி ஒன்றுதான் வடக்கை விட தெற்கை பல நூறு படிகள் மேலே வைத்திருக்கின்றது. கல்வி ஒன்றுதான் வடக்கை விட தெற்கை பல நூறு படிகள் மேலே வைத்திருக்கின்றது. தலைமுறை கடந்தும் சிந்திப்போம். நன்றி.